கருப்பன் பேசுறேன் என் மக்கா. பிரார்த்தனைகள் வீண் போய்விடுமோ என பயந்து விட வேண்டாம். என் மேல் நம்பிக்கை இருக்கும் வரை அது வீண் போய்விடாது. நீ நினைத்ததை நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். சிறந்த நேரத்தில் என் மக்கா.
எனக்காக நீ ஒதுக்கிய இந்த நேரத்திற்கு நன்றி. உனக்கு நான் கொடுக்கும் வாழ்க்கையை எவன் ஒருவனாலும் தடுக்கவே முடியாது. நீ மன நிம்மதியுடனும் நிரந்தர சந்தோஷத்துடன் வாழ்வாய். இது என்
கருப்பன் பேசுறேன் என் மக்கா. என் உதவி வேண்டி நீ எப்போதும் என்னை நாடி வந்தாலும் அடுத்த நிமிடமே என் உதவி கிடைக்கும் என்றும் உன்னை கைவிட மாட்டேன் என் மக்கா.
என் மக்கா, உன் மனதில் ஒன்று நினைத்திருக்கிறாயே, அது கண்டிப்பாக நடக்கும். அதற்கு தாமதமாகலாம், தட்டி போகாது. நம்பிக்கையுடன் இந்நாளை தொடங்கு. இந்த கருப்பன் இருக்கிறேன் என் மக்கா.
பல பேர் கோயிலுக்கு தேடி வந்தாலும் பார்க்க முடியாத நான் இன்று உனது அன்பினால் உன்னை காண வந்து உள்ளேன் என்பதை மறக்காதே. கவலைகளை போக்குவேன்.